ஜூலை பத்தொன்பது வரலாற்று நிகழ்வுகள். ஆயிரத்து எண்ணூற்று நாற்பத்தெட்டு அமெரிக்காவின் நியூயார்க்கில் நடந்த செனிகா ஃபால்ஸ் மாநாடு பெண்களின் வாக்குரிமைக்கான இயக்கத்தின் தொடக்கமாக கருதப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து மூன்று ஜூலை பத்தொன்பது முதல் டூர் டி பிரான்ஸ் சைக்கிள் போட்டியில் மொரிஸ் கரிம் வெற்றி பெற்றார். ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி மூன்று ஜூலை பத்தொன்பது மேரி ஆய் இங்கிலாந்தின் ராணியாக பதவியேற்றார். லேடி ஜேன் கிரே பதவியில் இருந்து நீக்கப்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்று ஜூலை பத்தொன்பது டாம் மற்றும் Jerry cartoon the midnight snack என்ற எபிசோடில் பெயர் சொல்லப்படுவதோடு வெளியானது. கிபி அறுபத்தி நான்கு ஜூலை பத்தொன்பது நீரோ அரசில் ரோம் நகரில் பெரும் தீ விபத்து ஏற்பட்டது.